குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகத்தில் CBSE பள்ளிகள் ஆதிக்கம் ஏற்கனவே அதிகமாக உள்ள நிலையில் இனி புதிய பள்ளிகள் துவங்க மாநில அரசிடம் என்ஓசி பெற தேவையில்லை என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இதற்கு முன்பாக என்ன மாதிரியான நடைமுறைகள் இருந்துச்சு CBSE பள்ளி தொடங்குறதுக்கு? தற்போது மத்திய அரசோட இந்த அறிவிப்பை தொடர்ந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் மற்றும் தாக்கம் ஏற்படக்கூடும்? சங்கரன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
CBSE பாடத்திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தனியார் CBSE பள்ளிகள் துவங்க வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்ட மாநில அரசிடம் இருந்து NOC எனப்படும் தடையில்லா சான்றிதழ் கண்டிப்பாக பெற வேண்டும் என்ற விதிமுறை இதுவரை இருந்தது. அந்த தடையில்லா சான்றிதழ் பெற்ற பிறகுதான் பள்ளிகளுக்கு அனுமதி கேட்டு மத்திய அரசிடம் விண்ணப்பிக்க முடியும் என்ற நிலையும் இருந்தது. இந்த நிலையில் இத்தனை ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த விதிகளை மாற்றி மாநில அரசுகளின் இந்த தடையில்லா சான்றிதழ் பெறாமலேயே நேரடியாக மத்திய அரசுக்கு, அதாவது CBSE அமைப்பிற்கு புதிய பள்ளிகள் துவங்க கோரி விண்ணப்பிக்கலாம் என்ற புதிய நடைமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறையின் காரணமாக என்ன தாக்கம் ஏற்படும் என்று கல்வியாளர்கள் மத்தியில் விசாரித்த போது பல்வேறு தகவல்களை தெரிவிக்கிறார்கள். முதலில் மாநில அரசிடம் இருந்த அதிகாரத்தை குறைக்கக்கூடிய வகையில், பறிக்கக்கூடிய வகையில் மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தை அழுத்தம் திருத்தமாக தெரிவிக்கிறார்கள். அதோடு CBSE பாடத்திட்டத்தை விட தரமான ஒரு பாடத்திட்டமாக தமிழக அரசு பாடத்திட்டம் இருந்த போதிலும் கூட CBSE பள்ளிகளில் படிக்க வைப்பதற்கு பெற்றோர்கள் மத்தியில் பெரிதும் விரும்பக்கூடிய ஒரு நிலையும் இருந்து வருகிறது. 2011ஆம் ஆண்டு இறுதி வரை பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் வெறும் ஒரு 450 தனியார் CBSE பள்ளிகள் மட்டுமே இருந்த நிலையில் கடந்த 15 ஆண்டுகளில் 1000த்திற்கும் அதிகமான புதிய பள்ளிகள் தோன்றியிருக்கின்றன. தற்போதைய நிலவரப்படி 1500க்கும் அதிகமான CBSE பள்ளிகள் தமிழகம் முழுவதும் இருந்து வருகின்றன. மேலும் புதிய பள்ளிகளை துவங்குவதற்கும் பலர் ஆர்வமாக இருக்கிறார்கள். குறிப்பாக மெட்ரிகுலேஷன் பள்ளிகளை நடத்தி வரக்கூடியவர்கள் அதை CBSE பள்ளிகளாக மாற்றுவதற்கும் முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். பல பள்ளிகளும் அப்படி மாற்றப்பட்டிருக்கின்றன. தற்போது மத்திய அரசு அறிவித்திருக்கக்கூடிய இந்த புதிய விதிமுறை காரணமாக தமிழகத்தில் CBSE பள்ளிகள் எண்ணிக்கை அதிகரிக்கும், புதிய பள்ளிகள் வருகை என்பது இனி அதிகமாக இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் கல்வியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதோடு மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் CBSE பள்ளிகளுக்கு வருவதற்கும், அதே போன்று மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் CBSE பள்ளிகளாக அதிக எண்ணிக்கையில் மாறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு அதிகமான CBSE பள்ளிகள் தமிழகத்தில் வரக்கூடிய பட்சத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை சரியுமா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் தமிழக அரசுடைய நிலைப்பாடு என்ன, தமிழக அரசு மத்திய அரசுடைய இந்த அறிவிப்பை ஏற்றுக்கொள்கிறதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.